உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் சித்திரை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். குடும்ப நிம்மதியை பாதித்து வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று இம்மாதம் நல்லபடி தீரும். சக்திக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். திட்டமிட்டு செய்யாவிடில் கடன் வாங்க நேரிடும். திருமண முயற்சிகளில் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் விலகி நல்ல வரன் அமையும். ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தியை காண முடியும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். புத்திரஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜென்மராசியையும் பார்ப்பதால் பல பெண்மணிகளுக்கு கருத்தரிக்கும் யோகமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும். வேலையில்லாமல் வருந்திய பல மகர ராசி நேயர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வேலை கிடைக்கும். மனதை அரித்து வந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிவகுத்தருள்வார் சனி பகவான். உத்தியோகம். தற்காலிக பணியில் உள்ள அன்பர்கள் தங்கள் பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். வெளிநாடு சென்று பணியாற்ற ஆர்வமுள்ள இளைஞர்கள் இம்மாதம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபாரம். சந்தை நிலவரம் இம்மாதம் முழுவதும் சாதகமாக உள்ளதால் உங்கள் சரக்குகளுக்கு நல்ல விலையும் லாபமும் கிடைக்கும். புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு உகந்த மாதம். பிரபல வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகும். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உற்சாகத்தை அதிகரிக்கும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு தொடர்புள்ள அனைத்து கிரகங்களும் சாதகமாக வலம் வருவதால் நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். மக்களிடையே செல்வாக்கு அதிகரிக்கும். அரசியல் துறையினர். மிகவும் அனுகூலமான மாதமாகும் இந்த சித்திரை மாதம். மக்களிடையே செல்வாக்கு உயரும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்கும். ஒரு சிலர் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். மாணவ மாணவியர். கல்வி முன்னேற்றம் எவ்வித தடங்களுமின்றி நீடிக்கிறது. சக மாணவர்களுடன் நெருங்கி பழகுவன் பழகுவதை தவிர்த்தல் அவசியம். சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. உங்கள் நற்பெயருக்கு சிறிது களங்கம் ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளது. தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் இது உதவும். விவசாயத்துறையினர். விவசாயத்துக்கு அத்தியாவசியமான சூரியனும் பூமிக்காரகரான செவ்வாயும் அனுகூலமாக இல்லை. வயல் பணிகளில் கடுமையாக உழைக்க வேண்டி வரும். அடிப்படை வசதிகளுக்கு குறைவிருக்காது. இருப்பினும் உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம்தான். கால்நடைகளின் பராமரிப்பில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். பெண்மணிகள். குரு மற்றும் சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை ஏதும் ஏற்பட வாய்ப்பில்லை. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் வலம் வருவதால் அதிக உஷ்ணத்தினால் இரத்த அழுத்தம், தலைச்சுற்றல், கால் கைகளில் வலி ஆகிய உபாதைகள் ஏற்படும். கூடிய வரையில் கடின உழைப்பை குறைத்து கொள்ள வேண்டும். பரிகாரம். சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபமேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் சித்திரை இருபத்தி ரெண்டு மாலை முதல் இருபத்தி நாலு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.